Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பரணி சண்முகமும் பிச்சு ஒத்திரிட்டாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வெங்கடேஷ் வீட்டை வந்து காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது இன்னமும் வந்து நம்ம ரத்னாவை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. தெரியலையே, ரத்னா கிட்ட வந்து கையெழுத்து கேட்காத கேட்காத நானும் வந்து எத்தனையோ வாட்டி சொன்னேன், ஏன்டா நீங்களாம் சும்மாவே இருக்க மாட்டீங்களான்னு சொல்லி அவங்க அப்பா தான் கொஞ்சம் நல்லவராக இருக்காப்புல போல இருக்கு. அந்த இடத்துல அவர் வந்து கேட்டுகிட்டே இருக்காப்புல, சும்மானு இருங்க, என் பையனுக்கு கீழே தான் அவள் வேலை பார்க்கணும், இல்லை வேலை பார்க்காம இருக்கட்டும், அதுக்குன்னு என் பையனுக்கு மேலெல்லாம் வந்து அவள் உட்காந்துக்கிட்டு இருந்தா நான் பார்த்துட்டு சும்மாவாக இருக்க முடியும்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் தேவையில்லாத சண்டையை வந்து மூட்டி விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வெங்கடேஷோட அம்மா. ஒரு பக்கம் ரத்னா வந்து ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து நடந்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான் வெங்கடேஷ் வந்து சொல்கிறாங்க, பழசெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நீ அப்படி எங்கே போவ, உனக்குன்னு எங்கே தான் இடம் இருக்குது, அப்படியே போனாலும் அதிகபட்சம் 2 நாள் உன் வீட்டில் இருக்க முடியுமா? அந்த 2 நாளில் திருப்பி நீ இங்கே வந்து தான் ஆகணும், இதுதான் உன்னோட வீடு, பரணி சொன்னால அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம ரத்னா. சரி, நம்ம ஒரு முடிவுக்கு வந்து வரலாம், அண்ணன் என்னை மன்னிச்சிருண்ணே, நான் இப்போ தேவையில்லாத வேலையை தான் செய்கிற மாதிரி உனக்கு தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, என்ன நினச்சி நீ எதுக்கும் வந்து யோசிக்காதண்ணே அப்படின்னு ஈக்கு வச்சு பேசிட்டு அப்படியே ஒரு இடத்த நோக்கி நடந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, ரத்னா வந்து எங்கே போயிருப்பா, அவங்க வீட்டுக்கு தான் போயிருப்பா, சண்முகத்தோட வீட்டுக்கு. அதுக்கப்புறம் சண்முகமும் பரணியும் மாசா இங்கே வந்தா என்ன ஆக போகுதுன்னு நினச்சாலே என்னால் ஜீர்ணிக்க முடியலையே, ஏன்டா அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? சரி வெங்கடேஷு, இவங்க அப்பா சொன்ன மாதிரி கண்டிப்பாக ரத்னா வந்து அவங்க வீட்டுக்கு தான் போயிருப்பா, எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பா, பரணி வந்து செம்ம ஆட்டம் வந்து ஆடுவா, இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், நான் என்ன வேணான்னு பேசலாம், நான் என்ன வேணான்னு பேசினாலும் அங்கே எதுவும் பருப்பு வேகாது சரியா, அதனால் அவங்களாம் வந்து அடிக்கலாம் மாட்டாங்க என்ன அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வெங்கடேஷோட அம்மா. ஒரு பக்கம் பரணியும் நம்ம சண்முகமும் வந்திருக்காங்க. ரத்னாவுக்கு பிடிக்கும் தான் நாங்கள் அவங்களுக்கு பிடிச்ச நெய் சாதமும் மீன் குழம்பும் கொண்டு வந்திருக்கோம், சாப்பிட்டோம் தான் நாங்கள் வந்து சொல்கிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க வெங்கடேஷ், எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. ரத்னா எங்க அப்படின்னு சொல்லும்போது ரத்னாவை காணும், என்னது வேட்டி சட்டை காணுங்கிற மாதிரி என்னடா ரத்னாவை காணும்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க நம்ம சண்முகம். என்ன நடந்துச்சு வீட்டில்? ஏதோ ஒரு சண்டைப்பா, அது என்ன வேணான்னு இருந்துட்டு போகுது, புருஷனுக்கும் முண்டாட்டிக்கும் இல்லை சண்டை வராதான் என்ன, அந்த சண்டையில் அவள் சொல்லிக்காம கொல்லிக்காம இங்கே விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சண்முகம் இங்கே வேற ஏதோ காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. தேவையெல்லாம் பேசாதீங்க சித்தி, நீங்கள் பெரிய மனுஷி, நான் உங்களை மேலே இருக்கிற நம்பிக்கையினால தான் ரத்னாவை இங்கே விட்டுட்டு வந்து போயிருக்கோம், நீங்கள் தப்பு கணக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னப்பா பண்ணுறது, வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவுனா அவன் மாட்டு கோச்சிட்டு போகலாமா, அவள் எங்கே போனான்னு எங்களுக்கு தெரில, உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருப்பான்னு சொல்லி நாங்கள் வந்து இருந்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் இங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, சுற்றி வளைச்சி பேசுகிறாங்க.
என் கோவம் வந்து அதிகமாகிட்டே போகுது, என்ன நடந்துச்சுன்னு மரியாதையாக சொல்லுங்கன்னொன்னே, ஆமாம் அவங்க அம்மா போல தானே இவ்வளோ இருப்பாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அந்த இடத்துல சூடாமணியை பற்றி. உடனே கடுப்பாயிட்டாங்க பரணி. என்னோட சூடாமணி அத்தையை பற்றி தப்பாக பேசுகிறேன்னு சொல்லி பரணி வந்து சொல்லி அவங்க வாயை மூடுறதுக்குள்ளே கன்னத்திலே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் என்ன வேணான்னு பேசுவீங்க, நாங்கள் கையை கட்டி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம்னு நினச்சியா பரணிடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. எனக்கு என்னமோ சண்முகம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உள்ளே போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி ரத்னா ரத்னாங்கிற மாதிரி கிச்சனில் தேடுறாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து போகிறப்ப அந்த பேப்பரில் வந்து கால் வந்து வைக்கிறாங்க. பார்த்தா வந்து அந்த இடத்துல ஏதோ பேப்பர் இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக வாசிச்சு பார்க்குறாங்க. ஓ இதுதான் நடந்திருக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லி சண்முகம் சண்முகங்கிற மாதிரி கத்துறாங்க. உடனே வந்து சண்முகம் ரூம்குள்ளே வராங்க. இது என்ன பேப்பரு? ரத்னாவை வேலையை விட்டு தூக்குறதுக்கான பேப்பர், அந்த வேலையில் வந்து உட்கார வைக்கிறதுக்கு வெங்கடேஷுக்கான பேப்பரு, இதுதான் இங்கே நடந்திருக்கு. இதனால தான் வந்து அவள் நம்ம வீட்டுக்கும் வரலை. இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுதுடா, நீ பூந்து விளையாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கீழே இறங்கி வந்தாங்க. வெங்கடேஷை பார்த்தாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆசைப்பட்டா என்ன தப்பு, அவ என் பொண்டாட்டி தானே, எனக்கா விட்டு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லும்போது கன்னத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. தம்பி தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ரத்னா என்ன முடிவு எடுத்தான்னு எனக்கு தெரில, இங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரில, ஆனால் நீங்களாம் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. அதுக்கு தான் வந்து நான் சீர் எடுத்துகிட்டு வர அன்னைக்கு வந்து இது மாதிரிலாம் பிரச்சனை நடந்திருக்கு தான் ரத்னா வந்து என்கிட்ட சொல்ல வந்திருக்கா. நீ சொல்ல விடாமல் தடுத்தியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, நீ அடி வாங்கிக்கிட்டே தான் இருக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம சண்முகம் வந்து வெங்கடேசால் சமாளிக்கவே முடியல. வெங்கடேசை எப்போ வேணாலும் அடிச்சுக்கலாம்ப்பா, இந்த குடும்பம் எங்கே ஓடி போகுது, நம்ம முதல்ல ரத்னாவை போய் பார்க்க போவோம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து ரத்னாவுக்கு மட்டும் சின்னதாக ஒரு பிரச்சனை ஆகட்டும், நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசிட்டு அங்கேருந்து வந்து பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து கிளம்புறாங்க. நம்ம சண்முகமும் ஒரு பக்கம் பரணியும் வந்து போயிட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து எசக்கிக்கு தான் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எசக்கிக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி பிரச்சனையாச்சு, என்ன செய்யறதுன்னு தெரில, ரத்னா அங்கே வந்தானா எனக்கு தகவல் சொல்லணுன்னே பக்கத்தில் இருக்கிற வீரலட்சுமி கிட்டேயும் நம்ம செல்லக்கணிக்கிட்டேயும் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம எசக்கி அச்சச்சோ இது மாதிரிலாம் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லும்போது வந்து அடுத்தது வெட்டுக்கிளிக்கிட்டேயும் அவங்க ஃப்ரெண்டு இருப்பாங்களே அவங்கக்கிட்டேயும் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே அவங்க டீ குடிக்கலான்ட்டு இருந்தாங்க போல இருக்குது. டீ வந்தோன்னே வந்து அந்த டீயை வந்து கீழே கொட்டிட்டு அப்படியே வந்து குடுக்குடுன்னு வந்து ரத்னாவை தேடுறதுக்காக வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து வைகுண்டத்துக்கும் வந்து ஃபோன் அடித்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு, மாமா நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. சண்முகம் இது எல்லாம் பின்னாடியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பரணி என்னம்மா ஆச்சுன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் A to Z வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து சொல்லிடுறாங்க. நான் முதல்ல வீட்டுக்கு வந்து போய் பார்க்குறேன், நீங்கள் வர வழியில் எல்லா இடத்துலையும் தேடுங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து அதே மாதிரி ரத்னா வந்து எங்கே இருப்பா ஒன்றும் புரியலையே, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தான் இருப்பா, ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபோன் அடித்து பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முடிவெடுக்கிறாங்க. நம்ம பரணியும் சண்முகமும் வீட்டுக்கு வண்டியை திருப்புனோடனே எசக்கி கிட்ட வந்து சொல்கிறாங்க வைகுண்டம், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஃபோன் அடிமா அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து டக்கு டக்குன்னு மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சிவபாலனுக்கும் வந்து அப்படியே ஃபோன் அடிக்கிறாங்க. பரணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அக்கா நானும் ஒரு பக்கம் தேடுறேங்க்கா அப்படின்னு சொன்னோன்னே வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவபாலனும் என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சிவபாலனும். பரணி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. பரணி வந்து வீட்டுக்கு வந்தோன்னே வந்து அப்படியே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன ஃபோன் அடித்து பார்த்தியா, யார் யாரெல்லாம் முக்கியமான ஃப்ரெண்டுன்னு உனக்கு நல்லாவே தெரியும் இல்லை? ஆமாம் எனக்கு தெரியும். அவங்களுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சியா அப்படின்னு சொல்லி 2-3 பேரெல்லாம் கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம் நான் ஃபோன் அடித்தேன், அவங்க வந்து பேசினாங்க, ஆனால் அக்கா வந்து அவங்க வீட்டுக்கு வந்து வரலன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது அக்கா அந்த வீட்டுக்கு வரலையா, அப்புறம் வேறு எங்கே போயிருப்பாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம வைகுண்டம்லேருந்து எல்லாரும். அப்போ தான் நம்ம பரணிக்கு வந்து ஒரு ஐடியா வந்து தோணுது. நிச்சயம் வந்து ரத்னா வந்து இவங்க கிட்ட தான் பேசுவாங்கன்னு சொல்லி ஒரு அம்மாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் தூத்துக்குடியில் இருக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, ரத்னா உங்ககிட்ட பேசுனாங்களா? இல்லைம்மா, எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நான் உங்களுக்கு அப்புறம் ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க பரணி. ரத்னா எங்கே இருக்கான்னு தெரியல, அவள் எங்கே போயிருப்பா, என்னால் புரிஞ்சிக்க முடியலையே, இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தால் சரி வராது. சரி எல்லாரும் வந்து நாலாபுரமும் வந்து தேடுவோம், ரத்னாவை பற்றி சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் எல்லாருக்கும் ஃபோன் அடித்து சொல்லிவிடுங்க, அப்பா நீ அந்த வேலையை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து எல்லோரும் கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.